ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே அள்ளி கொடுப்பார். ஆசையும் அள்ளி கொடுப்பாரு, பிரச்சனையும் அள்ளி கொடுப்பார். ஆனா கேது பகவான் பாத்தீங்கன்னா நன்மையும் சுருக்குவாரு, கெட்டதையும் சுருக்கிடுவார். ஒரு கேது மகா தசா புத்தி காலங்கள்ல ஒரு அனுபவம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற மாதிரி எந்த தசா புத்தியும் கொடுக்காதுங்க. அவ்வளோ அனுபவத்தை கொடுப்பார். ஒரு கோயில்ல போய் நின்று நீங்க வந்து மனம் ஒன்றி வழிபாடு பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஞானம் இருக்கணும். கேது இருந்தாதான் ஞானம் கிடைக்கும். ஞானம் பிறந்தால்தான் முக்தி கிடைக்கும். கேது பகவான் ஞான கிரகம். ஞானம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியம். அப்போ உங்க அம்மா வழி வரக்கூடிய தாத்தா பாட்டியோட சாபத்திடு தோஷம் இருக்குங்கிறத அழகா காட்டும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
கடைசியா இந்த கிரக வரிசையில வந்து கேது இருக்காரு. சோ கேதுவை வந்து பொதுவா வந்து ஞான கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒரு ஜாதகத்துல வந்து கேது வந்து ஆக்டிவ் ஆகாம இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும், அதை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ராகு ராகு வந்து பாத்தீங்கன்னா அப்பாவோட தாத்தா பாட்டியை குறிக்குமோ, கேது பகவான் பார்த்தீங்கன்னா அம்மா வழி தாத்தா பாட்டியை குறிப்பாங்க. இதுதான் கேது. இந்த கேது பகவான் வந்து ஞான கிரகம். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அள்ளி கொடுப்பார். ஆசையும் அள்ளி கொடுப்பாரு, பிரச்சனையும் அள்ளி கொடுப்பார். ஆனா கேது பகவான் பார்த்தீங்கன்னா நன்மையும் சுருக்குவாரு, கெட்டதையும் சுருக்கிடுவார். அவர் வந்து பெருக்கல் கிரகம், இவர் மைனஸ் கிரகம். கேது அதுதான் ஞானத்தை கொடுப்பது. ஒரு கேது மகா தசா புத்தி காலங்கள்ல ஒரு அனுபவம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற மாதிரி எந்த தசா புத்தியும் கொடுக்காதுங்க. அவ்வளோ அனுபவத்தை கொடுப்பார். அது பிரச்சனையை கொடுத்து தான் கொடுப்பார். அப்ப அந்த கேது பகவான் பாத்தீங்கன்னா எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டோட கிரகத்தோட ஆதிபத்திய பலனை எடுத்துக்குவாருன்னு சொல்லியிருக்கோம். அப்போ கேதுவோட நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா கால புருஷ அடிப்படையில முதல் நட்சத்திரமே அவர்தான். அஸ்வினி உங்களுக்கு மகம் மூலம். அஸ்வினியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவ கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தும் காலத்தில் அந்த நபருக்கு, அந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா செய்வினை பிரச்சனை கட்டாயம் ஏற்படும். அழகா சுட்டி காட்டும். மேஷ வீட்டில் ஒரு பாவ கிரகம் நட்சத்திரம் அஸ்வினியில் பயணம் பண்ணும்போது செய்வினை தாக்கத்தை எடுத்து சொல்லும். சிம்மத்துக்கு வாங்க. மகம் மகம் நட்சத்திரத்தில் ஒரு பாவ கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தும் காலத்தில் பூர்வ புண்ணிய பலத்தையும் இழக்கும், சாபத்தின் தோஷத்தையும் கொடுக்கும். இங்க அடுத்து மூலம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா தெய்வ குற்றத்தை எடுத்து சொல்லும். தனுசு வீடு நட்சத்திர மூலத்தில் ஒரு பாவ கிரகம் தசாபுத்தி நடத்தும் காலத்தில் தெய்வ குற்றத்தை எடுத்து சொல்லும். இந்த மூணுக்குமே ஒரு கதை இருக்கு, அது வரக்கூடிய நம்ம வீடியோல பார்க்கலாம். அஸ்வினி மகம் மூலத்துக்கு மட்டும் தனியா ஒரு பதிவு கொடுக்குறோம் உங்களுக்கு. சரி, இப்போ இந்த கேது மகா நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து பயணம் பண்ணாம இருக்கு. பயணம் பண்ணினா தோஷம் இருக்குன்னு பார்த்துட்டோம், பயணமே பண்ணாம இருக்கு. இப்ப பிரச்சனை இல்லையே நீங்க நினைக்கலாம். ஆனா அவர் தான் ஞான கிரகம் சொல்லிட்டோம். ஒரு ஞானத்தை இருந்தா மட்டும்தான் சிந்தனை சிறப்பா இருக்கும். ஒரு கோயில்ல போய் நின்று நீங்க வந்து மனம் ஒன்றி வழிபாடு பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஞானம் இருக்கணும். எந்த இடத்துல எது சொல்லணும், எந்த இடத்துல எதெல்லாம் பேசணும், எதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி அந்த விஷயத்தை கொடுக்கறதே கேது தாங்க. இப்ப இது எல்லாத்துக்கும் வேணும் தானே. ஞானம் இல்லைன்னு எதுவுமே கிடையாது. குரு கேது இணைவு கட்டாயம் அவன் கடன்காரர் தான் சொல்லுவாங்க, கோடீஸ்வர யோகம்னு கிடையாது. குரு ராகு இணைவு சண்டால யோகம், அது பாவத்தை பண்ணும். ஆனா அது புண்ணியத்தை எப்படி தெரியுமா தேடிக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த கேது அப்படிங்கும்போது இந்த நட்சத்திரத்துல கிரகம் பயணம் பண்ணாம இருக்கு அப்படின்னா கேது பகவான் ஆக்டிவேஷன் ஆகாது. கேது பகவான் ஞான கிரகம். ஞானம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியம். அப்போ உங்க அம்மா வழி வரக்கூடிய தாத்தா பாட்டியோட சாபத்தீடு தோஷம் இருக்குங்கிறத அழகா காட்டும். அப்ப அஞ்சு ஒன்பதோட கனெக்ஷன் என்ன, உங்க லக்னம் ராசி லக்ன புள்ளியோட அமைப்பு என்னன்னு அந்த கால்குலேஷன் நம்ம எடுத்து தான் பார்க்கணும். பெண்கள் பாதிக்கப்படுவாங்க இவங்க ஃபேமிலியில. எப்படி ராகு சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ஒரு கள்ளக்கடத்தல் ஒரு பிரச்சனை வந்து ஆண்கள் தான் பண்ணுவாங்க, மேக்சிமம் பெண்கள் பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த கேது வந்து பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு பாதிப்புகள் இருக்கும், சிறந்த வாழ்க்கை அமையாது. மகத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா மறந்த திதியை மகத்தில் குடுன்னு சொல்லுவாங்க. பத்து தலைமுறைக்கு உண்டான சாப தோஷத்தையும் குடும்ப பிரச்சனையும் மகத்தில் ஒரு குழந்தை பிறந்தா முற்றுப்புள்ளிங்க. அதுக்கு மேல அந்த ஜென்ரேஷன் சிறப்பா இருக்கும். ஆனா மகத்துல பிறந்தவங்க கட்டாயம் கஷ்டப்பட்டுதான் ஆகணும். அவங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும். அப்போ ஒருத்தர் தவறிட்டாங்க, அவங்க திதி என்னன்னு தெரியல அப்படின்னா மறந்த திதியை மகத்தில் கொடு. ஏன்னா கால புருஷருக்கே பத்து நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி தான், மகா நட்சத்திரம் தான். அதனால பத்தாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம்னு பெயர். அதுல நீங்க திதி கொடுக்கறது மிகவும் சிறப்பு. இந்த திதி தர்ப்பணம் கட்டாயம் கொடுக்கணும். அப்பதான் ராகு கேதுவோட உங்களுக்கு அந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கணும். இப்ப இந்த கேது பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மா வழியில எப்படி நம்ம வந்து பெண்கள் கொடுக்கறது அதெல்லாம் அந்த காலங்க. இப்ப பெண்களே வந்து தர்ப்பணம் திதி எல்லாம் கொடுக்கலாம். பசங்க இல்லாத வீட்டுல என்ன பண்ணுவாங்க, பொண்ணுங்க தான் பண்ணியாகணும். இல்லைன்னா பொண்ணோட வீட்டுக்காரர் மாப்பிள்ளை, அந்த வீட்டு மாப்பிள்ளை தான் அந்த வீட்டுக்கு பையன், அவர் தான் பண்ணியாகணும். வருஷம் ஒரு தடவை போய் உங்க மூணு தலைமுறைக்கு யார் பேரெல்லாம் தெரியுமோ எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு ஐயர்கிட்ட கொடுத்துருங்க. உங்க கையால பிண்டம் புடிச்சு கொடுங்க.
அவர் எடுத்து வச்சு அழகா அவர் என்ன பண்ணுவாருங்க, அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார். அதை கொண்டு போய் ஆற்றுல கரைச்சிட்டு வாங்க. மேக்ஸிமம் ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு பர்சல்ல போய் ஒரு நடு ஆற்றுல போய் கரைச்சி விடுங்க. ஏன்னா இறங்குனதுமே நீங்கள் பிண்டத்தை கரைச்சி விடாதீங்க. அவங்க குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க, துவைச்சிக்கிட்டு இருப்பாங்க, துணி அலசுவாங்க. நம்மளுடைய ஆத்மா நம்ம தாத்தா பாட்டிக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயம். அதனால ஒரு நூறுரூவா இரநூறுவா செலவான ஆயிட்டு போகுது. ஒரு ஆற்றுக்கு போறீங்க அப்படின்னா என்ன பண்ணணுங்க, ஒரு பர்சல் எடுத்துட்டு போய் ஒரு நடு சென்டர்ல போய் அங்கே போய் அந்த பிண்டத்தை தட்டோட போட்டுட்டு வாங்க, தவறு கிடையாது. அதுதான் நீங்க செய்யணும். முன்னாடி இறங்குனதும் நீங்க கரைச்சி விடுறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா சிறப்பான செயல் அல்ல, சரிங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒதுக்கி விடுவாங்க, இல்லைன்னா யாராவது மேலே போய் படும், அது முழுமையாக போய் சென்றடையாது. ரெண்டாயிரம் செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா தீர்ப்பணம் கொடுப்போம். ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டோம், இரநூறுவா செலவு பண்ணி கொண்டு போய் அதை கரெக்டான இடத்துல விட மாட்டோம். அதனால இந்த விஷயத்தை அங்கே பார்த்துக்கோங்க. அப்போ கேது பகவான் இயக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகவும் அவசியம். கேது இருந்தாதான் ஞானம் கிடைக்கும், ஞானம் பிறந்தால்தான் முக்தி கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு பக்தி அவசியம் என்றால் ஞானம் அவசியம். ஞானமும் பக்தி இருந்தாதான் முக்தி கிடைக்கும். அப்போ ஒரு ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படிங்கும்போது அந்த வழிபாட்டுக்குண்டான பலன் தர்றது யாருங்க? கேது தான். நீங்க அந்த உள்வாங்குறீங்க, அந்த ஞானத்தை உள்வாங்கணும் அப்படின்னா உங்க மனம் என்ன ஆகும்? தெளிவடையும். தெளிவு கிடைச்சாதான் நீங்க அடுத்த விஷயம் செயல்படுத்த முடியும். தெளிவு இல்லாம எதையும் செயல்படுத்த முடியாது இல்லையா? அப்போ கேதுவோட ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்று. அப்போ அந்த கேது இயக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கேது பகவானாவே ஜீவ சமாதி வழிபாடு தான். எங்க எங்களை ஜீவ சமாதி இருக்கோ அங்க போய் அமைதியா உட்காந்துக்கோங்க. அதனோட வழிபாடு தாத்பரியமே மிகப்பெரிய அளப்பரியது, அது வார்த்தையால சொல்ல முடியாது. அதுவும் பௌர்ணமி திதி என்னைக்கு போய் ஜீவ சமாதி வழிபாடு எடுத்தீங்கன்னா மிகவும் சிறப்பு. ராகவேந்திரர் எடுத்துக்கலாம். இப்ப கணக்கம்பட்டி சித்தர் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமஸா இருக்காரு பழனியில. அது மாதிரி ஜீவ சமாதி ஆனவங்க நிறைய சித்தர்கள் இருக்காங்க, ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கு. நிறைய ஊர்ல பாத்தீங்கன்னா தெரியாமையே இருக்கு. அந்த மாதிரி ஜீவ சமாதியான இடத்துக்கு போயிட்டு நீங்க வழிபாடு பண்றது அமைதியா போய் உட்கார்ந்துக்கோங்க, எதையும் சிந்திக்காதீங்க. அந்த இடத்துல ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்துட்டு வாங்க. அப்படியே உங்க மைண்ட் வந்து டிஃப்ரெண்டா வந்து பாத்தீங்கன்னா நீங்க உணர்வீங்க. உங்க நெகட்டிவ் எனர்ஜி லாஸ் ஆகணும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும்னாவே மிக அவசியம் மன அமைதி. மன அமைதி எங்க கிடைக்கும் உங்களுக்கு? உங்களுக்கு ஜீவ சமாதி வழிபாட்டுல தான் கிடைக்கும். இன்னொரு விஷயம் வந்து மனித உடலும் மிருகத்தலையும் கொண்ட கடவுள் அனைத்துமே கேதுவோட இயக்கம் தான். ஏன்னா ராகு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவர் வந்து மனித பாம்பு உடலும் மனித தலையும் கொண்டவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மனித த உடம்பும் பாம்பு தலையும் கொண்டவர். அதனால இவருக்கு வந்து எந்த மிருகங்கள் கொண்ட தெய்வங்கள் தான் தலை மட்டும். அப்ப யாரெல்லாம் இருக்காங்க? விநாயகர் இருக்காரு, ஆஞ்சநேயர் இருக்காரு, லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காரு, வாராகி அம்மன் இருக்காங்க, அதே மாதிரி அயக்ரீவர் இருக்காரு, பிரித்யங்கரா தேவி இருக்கு. இவர்களை வணங்குவது அப்படிங்கிறது உங்களுக்கு மிக சிறந்த வழிபாடாகும். அதே மாதிரி கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் ஒரு சின்ன கீவேர்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடத்துல பாதிப்பு இருக்கு அப்படின்னாவோ இல்லை அஞ்சாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாவோ சரியான விதத்துல வழிபாடு முறை எடுத்துக்கணும். ஏன்னா இது பரம்பரையில வரக்கூடிய தோஷத்தையும் சாபத்தையும் எடுத்து சொல்வதால உங்க தலைமுறையை நீங்க பாதுகாப்பான இடத்துல நீங்க இருக்கீங்க. அதனால ஒரு முறை உங்க ஃபேமிலி ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுதுதான் எந்த கிரகம் எப்படி இருக்கு, அதற்கான வழிபாடு செய்யணும். அப்ப எந்த கிரகத்தோட ஜாதகம் யோகமா இருக்கு அந்த ஜாதகத்துக்கு தான் பரிகாரமே எடுக்கணும். ஒரு ஜாதகத்தை மட்டும் வச்சு பார்க்கறதுல பயன் கிடையாது. அதனால இந்த கேது ஆக்டிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நீங்கள் செய்யணும்னா விநாயகர் வழிபாடு எடுத்துக்கலாம், பிள்ளையார்பட்டி போயிட்டு வரலாம், நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி திருமணம் தடைகள் வந்து பார்த்தீங்கன்னா கேது கொடுக்குறாரு அப்படின்னா வாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு தூக்கி நின்றுட்டு இருப்பாரு இல்லைங்களா, அந்த வாளுக்கு பொட்டு வைக்கணும், சரிங்களா? அந்த வாளுக்கு பொட்டு வச்சு நீங்க வீட்லயே வச்சு கூட வழிபாடு எடுத்துக்கலாம். வணங்கிட்டு வரும்போது தீபம் போட்டு வணங்கும் பொழுது கண்டிப்பா திருமண யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அந்த வாள்ல வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி குடியிருக்கிறதா ஐதீகம் இருக்கு. அதனால நீங்க அதை செய்யும் பொழுது உங்களுக்கு யோகத்தை கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி சொல்லுவாங்க, அஞ்சுல ராகு கேதுக்கு இருந்தா குழந்தை பாக்கியம் இருக்காதுன்னு. ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கு அப்படின்னா பெண் வாரிசு இல்லை, ஆண் வாரிசு உண்டு. கேது பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கு அப்படின்னா ஆண் வாரிசு இல்லை, பெண் வாரிசு உண்டு. கட்டாயம் குழந்தை உண்டு அவங்களுக்கு, தாமதமா கிடைக்கும். அந்த குழந்தைகள் மூலமா ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்கு. சங்கடங்கள் கண்டிப்பா ஏற்படுத்துவாங்க. இதுதான் ராகு கேதுவோட வேலை. கொடுத்துட்டு கெடுக்கிறது தான் அந்த கிரகத்தோட வேலை. அப்ப அது எப்படி பாக்கியமா மாத்தணுமோ அதற்கான அமைப்புக்குள்ள உங்க ஜாதகத்தை நீங்க ஆக்டிவேஷன் பண்ணும்போது எல்லாமே கிடைக்கும். இதுதான் கிரகத்தோட ஆகமி கிரகத்தோட விளக்கம். அப்ப கேது பகவான் நீங்க இயக்கும் பொழுது நிறைய விஷயம் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வாழ்த்துகள்.
இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.